திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது கமல்ஹாசனின் மரோ சரித்ரா. அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த தெலுங்கு படமாகும். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த படம்தான் மரோ சரித்ரா. இந்த படத்தில் கமல்ஹாசன், சரிதா அறிமுகம் மற்றும் பலர். கதை இயக்கம் கே பாலச்சந்தர், தயாரிப்பு ராமன் அரங்கனல், இசை எம் எஸ் விஸ்வநாதன். தெலுங்கில் வெளியான மரோ சரித்ரா படத்தை தமிழில் எடுப்பது என முடிவு செய்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கன்னட மொழியில் வெளிவந்து வெற்றி பெற்ற கோகிலா படம் பாலு மகேந்திரா இயக்கத்தில் கமல்ஹாசன் மற்றும் அறிமுக நடிகரான மோகன் அதில் நடித்திருந்தார்கள். தெலுங்கில் எடுத்த மரோ சரித்ரா தமிழில் எடுக்க பாலச்சந்தர் எண்ணி கமல் கேரக்டரில் மோகனை நடிக்க வைப்பது என்று திட்டமிட்டிருந்தார். தமிழில் வந்த கிழக்கே போகும் ரயில் படம் தெலுங்கு மொழியில், அதில் மோகன் நடித்தார். படத்திற்காக மொட்டை அடித்திருந்தார். கே பாலச்சந்தரை நேரில் சந்தித்து முடி வளர மூணு மாதம் ஆகும் என கூறினார் மோகன். முடி வளர்ந்தவுடன் படம் சம்பந்தமான வேலைகளை பார்க்கலாம் என மோகனை அனுப்பி வைத்தார் பாலச்சந்தர். அந்த சமயத்தில் தான் தெலுங்கு மரோ சரித்ரா அதே மொழியில் தமிழகம், கேரளம், கர்நாடகம் என பல மொழிகளிலும் வெளியானது. தெலுங்கிலேயே வந்த மரோ சரித்ராவின் வெற்றியால் படத்தை மீண்டும் தமிழில் எடுப்பது எனும் முடிவை கைவிட்டார் பாலச்சந்தர். இந்த திரைப்படம் எழுநூறு நாட்கள் வரை ஓடியது. இயக்குனர் பாலச்சந்தருக்கு சிறந்த இயக்குனரான ஃபிலிம்ஃபேர் விருதும் வென்றார். சிஎன்என் ஐபிஎன் நிறுவனமும் வெளியிட்ட இந்தியாவின் நூறாவது சிறந்த திரைப்படங்களில் பட்டியலில் இந்த திரைப்படமும் இடம்பெற்றது. இந்த படம் ஆந்திரா மாநிலத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பதினெட்டு தேட்டர்களில் இருநூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. கர்நாடகாவில் அதிகபட்சமாக பெங்களூர் கல்பனா தேட்டரில் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு நாட்களும் மற்றும் மைசூர் காயத்ரி தேட்டரில் முந்நூற்றி ஐம்பது நாட்களும் மேல் ஓடி சாதனை செய்தது. தமிழ்நாட்டில் சென்னை சஃபயர் தேட்டரில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு நாட்களும், கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் நானூற்றி ஐம்பது நாட்களும், சென்னை கிருஷ்ணவேணி தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களும் வரை ஓடியது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஏக் தூஜே கே லியே என்ற படத்தை கமல்ஹாசன் ரதியை வைத்து படம் எடுத்தார். இந்தியில் கமல்ஹாசன் முதல் படம் வசூலை கலக்கியது. ஒரே படத்தில் இந்திய ஹீரோக்களை அச்சம் அச்சம் ஏற்பட செய்தார். தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஹீரோ கமல் நடிப்பில் அசத்தினார். நடனத்தில் புகுந்து விளையாடினார். நல்ல கலராகவும் இருந்தார். சோக நடிப்பில் அசத்தினார். இந்திய ரசிகர்களை கவர்ந்தார். இந்தியில் பல படங்கள் கமலுக்கு வந்தன. சனம் தெரி கசம் போன்ற படங்களும் அமிதாப் பச்சன் இணையாக கமல் நடித்தார். இந்தி ரசிகர்கள் கமலை கொண்டாடினார்கள். இதை பொறுக்காமல் சில வேண்டாதவர்கள் பம்பாய் ஷூட்டிங்கில் இருக்கும்போது ஆசிட் அடித்தார்கள். நல்ல வேளை மயிறு இழையில் உயிர் தப்பினார். முகத்தில் குறி வைத்து அடித்தார்கள். இந்தியில் ஏக் துஜே கே லியே படம் நன்றாக ஓடியது. வசூல் மழை குவிந்தது.
இந்த படம் ஒரு காதல் படம். எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. இந்தியிலும் பாட்டுகள் சூப்பர் ஹிட்டு. கமலுக்கு முதல் இந்தி படம் ஏக் தூஜே கே லியே காதல் படம். இந்த படத்தால் பல படங்கள் அவருக்கு வந்தது. இந்தி நடிகராக மாறிவிட்டார். இந்தியில் முன்னணி ஹீரோக்கள் கூட இணைந்து நடித்தார். அப்போதைய கமல் தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் டப் செய்தார்கள். நல்ல வசூலும் கிடைத்தது. மரோசேத்திரா படம் தமிழ் படம் எடுக்கவில்லை. தெலுங்கிலேயே படம் ஓடியது. அதனால் தமிழில் எடுக்கவில்லை. இது ஒரு காதல் கதையாகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.